Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சுவையான இடியாப்பம் நூல் புட்டு. ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ நமக்கு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி இது. டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லதும் கூட. ஆவியில் வேக வச்ச ஒரு அருமையான உணவு. குழந்தைங்க பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த நூல் புட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக நல்லா இந்த இடியாப்பம் செஞ்சுட்டு கூட தொட்டுக்க நல்ல ஒரு கடலைக்கறி, சொதி, குருமா, நான்வெஜ் குருமாலாம் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. பட் எங்களுக்கு டீட்டெயிலாக அவ்வளோலாம் சமைக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. குயிக்காக இந்த இடியாப்பம் கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி அதான் சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இதை சொல்லுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே கேரளா சைடெல்லாம் இந்த மாதிரி பரிமாறுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு சஜஷனாக இருக்கும். ஒரு பிரேக்ஃபாஸ்ட்க்கோ டின்னருக்கோ ஒரு ஐடியா கொடுத்த மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது நல்ல ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாக இடியாப்பம் செஞ்சுட்டு அது மேலே சர்க்கரையும் தேங்காவும் கலந்து வச்சுட்டு கூட கொஞ்சம் தேங்காய் பால், வேக வச்ச நேந்திரம்பழம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. டிஃபன் அருமையாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பர்டிகுலர்லி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இனிப்பு இருக்குது. அதுவும் அந்த தேங்காய் சர்க்கரை இடியாப்பம், சாஃப்டான இடியாப்பம் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இது ஜஸ்ட் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஐடியாவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நான் இடியாப்பம் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு மாதிரி இடியாப்பம் செய்வாங்க. இங்கே கோயம்புத்தூர் ஸ்டைலில் நான் புழுங்கல் அரிசியை மாவை ஆட்டி வேக வச்சு அதுக்கப்புறம் புளிவா, அதுக்கு பேர் சந்தகன்னு சொல்லுவோம். ஜஸ்ட்டு சுடுதண்ணி ஊற்றி மாவை கலந்துட்டு புளிஞ்சு விட்டு வேக வைக்கிற மெத்தட் இருக்குது. நான் இங்கே ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடை தான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். இது டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இடியாப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் சூடானதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபுல் கப்பு நிறச்சி அளந்த பச்சரிசி மாவை எடுத்துக்கிறேன். இதை ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். வீட்டில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு பயன்படுத்துங்க. கடையில் வாங்குகிற மாவு ஆல்மோஸ்ட் ட்ரையாக தான் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம பயன்படுத்தலாம். அது வேணும்னா வறுத்துக்கங்க, இல்லைன்னா அந்த வறுக்கிற ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் இப்படி சூடாகிற வரைக்கும் வறுத்துட்டு செஞ்சால் பெட்டர் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். இடியாப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ வறுத்தாச்சுங்க. இப்போ வறுத்த மாவை இப்படி ஒரு அகலமான பவுலில் சேர்த்து விட்டுருங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஆயில், நான் இங்கே தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெய் வாசம் இடியாப்பமுக்கு நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக இடியாப்பம் மாவு கிளறக்கு தண்ணி சூடு பண்ணிடலாங்க. இங்கே நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி சரியாக போகும். ட்ரைனஸை பொறுத்து கொஞ்சம் மாறுபடலாம், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் சூடு பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி சூடாயிடுச்சு. இப்போ இதை ஒரு சைடு இப்படி மாவை கிளறி விட்டுட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். மொத்தமாக கிளறிடாதீங்க. கிளற கிளறவே நம்மளுக்கு தெரியும் அந்த மாவு ஒன்று சேர்ந்து வர்றது. ஹாட் வாட்டர் சேர்க்கிறோம், ஸோ கைவிட்டு கிளற முடியாது. இப்படி ஒரு கரண்டி வச்சுட்டு அழகாக கிளறி கொடுங்க. நம்மளுக்கு கிளறும் போதே தெரியுங்க அந்த மாவு ஒன்று சேர்றது, அந்த ட்ரைனஸ் வந்து நம்மளுக்கு புரியும். ஸோ அப்போ வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதே தண்ணியில் நம்ம கிளறிடுறோம். நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறணும், அது இம்பார்ட்டண்ட். பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. நல்ல மாவு நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா வருது பாருங்கள், ஒன்று சேர்ந்து. அவ்வளோதான். இப்போ மாவு நம்ம கிளறியாச்சு. இது இருக்கட்டும், நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கட்டுங்க. பாருங்கள், நான் இவ்வளோ தண்ணி மீதி வச்சுட்டேன். அதாவது 1.5 கப்பு சூடு பண்ண ஒரு கப்பு கிளறியாச்சு, மீதி அரை கப்பு இருக்குது. ஸோ தண்ணி வந்து உங்களோட மாவோட ட்ரைனஸை பொறுத்து மாறுபடும். ஸோ நீங்கள் அதை பார்த்து சேர்த்துக்கங்க. அவ்வளோதான், மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சுக்கலாம். இந்த டைம் கேப்பில் நம்ம இட்லி பாத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. இங்கே இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கிறேன். இடியாப்பம் நம்ம இப்படி சின்ன சின்னதாக இட்லி பாத்திரத்துலேயும் செஞ்சுக்கலாம். இல்லை இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்து ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்குன்னு தட்டுகள் இருக்குது, அதுலேயும் நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம விருப்பம். இப்போ இட்லி தட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இடியாப்ப குழலும் ரெடி பண்ணிடலாங்க. நான் இங்கே இந்த ஸ்ப்ரிங் டைப் இடியாப்ப குழல் யூஸ் பண்ணுறேன். இது ஈஸியாக தான் இருக்குது இடியாப்பம் பிழியறதுக்கு. நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி மேலே இந்த ராடை இழுத்து விட்டுட்டு உள்ள மாவை நிறச்சி ஃபில் பண்ணி போட்டு விட்டுட்டு அந்த கீழே கைப்பிடியில் கொடுத்துருக்கிற அந்த நாபை நம்ம அமுத்தி விட்டால் போதும், அழகாக சடசடன்னு நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ இந்த இடியாப்ப குழல்லையும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் தடவிக்கலாங்க. ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், சடசடன்னு புளிய வரும். அதே மாதிரி நம்ம எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கழுவுறப்பவும் நம்மளுக்கு எண்ணெய் தடவி வச்சுருந்தா ஈஸியாக இருக்கும். நல்லா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இங்கே மாவும் ரெடி பாருங்கள், நல்லா கிளறக்கு வருது. கையில் பெருசாக ஒட்டலை, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ மாவு ரெடிங்க, பக்குவமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம குழலில் சேர்த்துடலாம். இப்படி அழகாக உருட்டி சேர்த்துருங்க. இப்போ இந்த மெஷினோட மேலே பார்ட்டை போட்டு விட்டு அழகாக நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்க, அழகாக உடையாமல் கட்டாகாமல் நீட்டாக வருது. ஸோ மாவு நல்ல பக்குவமாக நம்ம கிளறி எடுத்து வச்சுக்கிட்டா இந்த மாதிரி சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணி விட்டு மாவை கிளறோம், பிழிஞ்சு எடுத்து ஆவியில் வச்சிடுறோம்.
அரிசி மாவு வீட்டில் இருந்தால் போதும், இது டக்குன்னு பண்ணிடலாம். மாவு கரெக்டாக கலந்துட்டால் நல்லா இப்படி அழகாக உடையாமல் வரும். நம்ம ஈஸியாக நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக அப்படியே நூல் மாதிரி வருது. அதனால தான் இதுக்கு பேர் நூல் புட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அழகாக எல்லாமே பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சாஃப்டான இடியாப்பம் ரெடி. இப்போ வேக வச்சிடலாம். இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கிறதுக்கு வச்சாச்சு. இங்கே தண்ணி கொதிச்சாச்சுங்க. இப்படி எப்பவும் கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வைக்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே நேந்திரம் பழம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் நம்ம அந்த இட்லி பாத்திரத்துலேயே ஸ்டீமிங் பண்ணி எடுத்துடலாங்க. நேந்திரம் பழத்தில் நிறைய அயன் சத்து இருக்குது, நிறைய ஃபைபர் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இப்படி வேக வச்சு சாப்பிட்டா எளிதில் ஜீரணமாகும். குழந்தைங்க பெரியவங்களுக்கு எளிதில் ஜீரணமாகும், நல்லதும் கூட. ஸோ நல்ல நேந்திரம் பழமும் கட் பண்ணியாச்சு. இங்கே ஸ்டீமிங் பிளேட்டை உள்ளே வச்சுட்டேன். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த நேந்திரம் பழத்தை வச்சு விட்டுறேன். கீழே தட்டில் நேந்திரம் பழம் வச்சாச்சு. மேலே நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற இடியாப்பத்தையும் எடுத்து வச்சிடலாம். இட்லி பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுப்பேங்க. ஹை ஃப்ளேம்லேயே ஸ்டவ் இருக்கட்டும். ஸோ ஹை ஃப்ளேமில் நமக்கு 10 நிமிஷம் வெந்து வரட்டும். அந்த டைம் கேப்பில் நம்ம இந்த தேங்காய் சர்க்கரை எல்லாம் கலந்து வச்சிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு சின்ன கப்பில் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நான் இங்கே ஒரு 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கிறது நல்லது. நல்லா கலந்து வச்சுருவோம். இந்த தேங்காய் சர்க்கரை சூடான இடியாப்பம் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆவி பறக்க அட்டகாசமாக இடியாப்பம் ரெடி. இதை நம்ம தட்டில் எடுத்து கவிழ்த்து போட்டு விட்டுறலாம். பாருங்கள், அழகாக நல்லா பந்து பந்தாக அழகான சாஃப்டான இடியாப்பம் நூல் புட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். நல்ல இடியாப்பம் வச்சு விட்டு அதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த நாட்டு சக்கரை தேங்காவை மேலே அழகாக வச்சு விட்டுறலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான இடியாப்பமோட நல்லா இந்த தேங்காய் நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்றது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே ஆவியில் வேக வச்ச பழம் பாருங்கள், அதுவும் நல்லா அந்த இடியாப்பம் வேகிற டைம்லேயே அழகாக அதுவும் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பால் அதுலேயும் நான் நாட்டு சக்கரை தான் கலந்துருக்கிறேன். அவ்வளோதாங்க, டக்குன்னு ஒரு குயிக்கான டிஃபன் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்டிகுலர்லி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இடியாப்பமுக்கு நல்ல குருமா, சொதி, கடலைக்கறி எல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஸோ அந்த ரெசிபிஸ் எல்லாம் நிறையாவே ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க அதுவும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஈஸியான இடியாப்பம் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.